டேய் கருப்பு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, மனுஷன் குடிக்கிற மாதிரி நல்லா ஒரு டீ ஒண்ணு போட்டு கொடு. ஏய் தள்ளி உட்கார். என்ன தள்ளவே இல்ல? சரி விடு. சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.
இந்தாண்ணே super tea.
Very good. டேய் என்னடா சொன்னேன் உன்கிட்ட? என்ன சொன்ன? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, மனுஷன் குடிக்கிற மாதிரி டீ போட்டு குடுறான்னா மாடு குடிக்கிற கழனி தண்ணி மாதிரி டீ போட்டு கொடுத்துருக்க. நாய் குடிக்க மாட்டேன் டீயா? ஏய் கம்மாக்கர்ல பண்ணி தெரியுதே, அந்த பண்ணி நக்க மாட்டேன் அந்த டீய. ஏண்டா 200 ரூபாய்க்கு சிலுக்கு சட்டை போட்டு உன் கடைக்கு டீ குடிக்க வந்தா கேவலப்படுத்துறியா நீ? டேய் யாரு தெரியுதா நீ? தாஜ்மஹாலுக்கு வாடகை வாங்கின பரம்பரைடா மூதேவி. டேய் மானம் சூடு சொரண ஈனம் எதுவுமே இல்லாத ஈன நாய் தாண்டா அந்த டீயை குடிக்கும். கண்ட கண்ட சொரிப்பைய குடிக்கிற டீயை என்னை குடிக்க வைக்கிறியா நீ? உன்னையெல்லாம் சங்கில குத்துறம்டா. போய் நல்ல டீ குடி போ. ஊர்ல இன்னும் ரெண்டு மர்டர் பண்ணாண்டா சரியா வரும்.
இவ்வளவு நேரமும் அவன் சொன்னதெல்லாம் உங்களைத்தான்.
நான் உன்னை பத்தி ஒண்ணும் சொல்ல கிடையாது. இங்க பாரு. இங்க பாரு. சட்டை 200 ரூபாயா? 200 சட்டை கழிச்சு விட்டாங்க. உன்னை விட மாட்டேன். எதுக்கு புடிச்சு மயிர் அடிங்க? இங்க பாரு, குத்தாத. எதா இருந்தாலும் சொல்லிட்டு வேணாம். என்ன சொல்லி இப்படி சின்ன பிள்ளை போட்டு இந்த அடி அடிக்கிற நீ? அடமலை பஞ்ச மாதிரி அடிக்கிறாங்க. என்னப்பா
இதெல்லாம் உனக்கு தேவையா?
உனக்கு இது தெரியாது, உனக்கு இது தெரியா? ஒரு மணி நேரம் அடி வாங்கி செத்து பழக்க எனக்கு உனக்கு தேவை. உன் வேலையை பாரு, போவ நீ. ஒரு மணி நேரமா உசுறு போய்க்கிருந்தப்ப ஒருத்தன் கேட்கற தேவையாமா? டேய் டேய் டீ கடைக்காரா, உன்னை வந்து ஆத்திரண்டா, உன்னைய வந்து ஆத்திரண்டா. எங்க ஆளை காணா? பரவாயில்ல இருக்கட்டும். இந்த பெஞ்சை தூக்கிட்டு போய் பழைய விலைக்கு வித்துற வேண்டியதான். வாடா உன்னை வந்துடுறேன். போடா. அண்ணே இதை கொஞ்சம் புடி, ஒரு நிமிஷம் புடி. ஏண்டா உனக்கு என்ன பண்ண? அநியாயமா விவரமானவனை கொல்ல பார்த்தேடா. யார் தெரியாது அம்மா? ஏண்டா மண்ணுக்கு பிறந்தவனே, உன்னை விடவே மாட்டேன் அவனையா.
யோசி, எதுக்கே சின்ன பையல நொச்சு நொச்சு அடிச்சுட்டு இருக்க?
சும்மா என்ன, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. செய்வேடா, நான் கோபக்காரன் தெரியுமா உனக்கு?
யோ, அடிச்சுட்டு சொல்லு, இல்ல சொல்லிட்டு அடியா.
யோ, நான் ஒருத்தங்க இல்ல, அந்த ஊரை ஒரு நாய் மதிக்குமாயா? சாகுடா. பஸ் இல்ல உனக்கு, ரயில் இல்ல உனக்கு.
அப்படி என்னதான் செஞ்சான் சொல்லுப்பா,
இவன் செஞ்சதை உன்கிட்ட சொன்னா நீ இறங்கி வந்து வெட்டி விடுவாப்பா.
சொல்லு என்ன செஞ்சான்?
பின்ன என்ன, ஒரு நல்ல கடையா பார்த்து டீ வாங்கிட்டாருன்னு சொன்னா அவன் உன் கடையில வாங்கியிருக்கான்.
அட்டை ஓசில டீ குடிக்கிற பையன் என்கிட்ட ஆட்டையை போடுறியா?
அண்ணா, இந்த பாய்லர் கொஞ்சம் பத்த வைங்க அண்ணா.
டேய், பத்திக்கிச்சா?
பத்திக்கிச்சு பாஸ்.
போடுறா கீழே, பாடுறா பாட்ட.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே.
டேய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு. அதே இடத்துல சுத்தாத.
பாஸ், எனக்கு ஒரு சந்தேகம் பாஸ்.
என்ன?
நீங்க நடந்தா நெருப்பு பறக்குது, அருவாள் எடுத்தா அனல் பறக்குது, எப்படி பாஸ்?
நல்ல கொஸ்டின். இந்த நகை கண்ணுக்குள்ள என்ன இருக்குன்னு பாரு.
தீக்குச்சி மருந்து மாதிரி இருக்கு பாஸ்.
இது என்ன?
தீப்பெட்டி பட்ட மாதிரி இருக்கு பாஸ்.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல்.
பாஸ். அப்ப காலு கீழே அருவா முனையில இருந்தாலும் இவ்வளவு கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
ஒரே செட்டப். பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. இல்லைன்னா ஒரே வீட்டுல 15 வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா? அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ். லாலே லாலே லாலா.
ரெண்டு நாள் ஊர்ல இல்ல என்ன விலையேத்தி விட்டாங்களையா? மீன் விலைய கட்டா மான் விலைய சொல்றியா? ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழ எங்க கிட்டேவா அந்த காசுக்கு பேசாம 30 டீய குடிச்சிட்டு போகடா. நாங்க பிராடு கரப்பு. அப்பா, ஒரு டீ ஒண்ணு போடு. ஆமா, ஏன் அப்படி கடமையால பிச்சைக்காரங்களா உட்கார வச்சிருக்க? அடே அப்பா, யோ, இந்த நாயை பார்த்தா பாவமா இருக்கியா? ஒரு புறம் ஒண்ணு கொடு.
ஏப்பா, வந்தமா டீ சாப்பிட்டமா போனமான்னு இருப்பா. உனக்கு ஏப்பா அந்த இறக்க புத்தியெல்லாம்?
யோ குடியா பாவம்யா.
சொன்னா கேளு, வேணா வருஷ கணக்கு ஆயிரும்.
வருஷ கணக்கா? என்ன வருஷ கணக்கு?
சொல்றத கேளியா.
யோ, உனக்கு தேவை காசு தானியா? சும்மா பேச்சு.
அப்ப சரி.
என்ன நொப்ப சரி? அப்படி அதான்டா, அப்படி சாப்பிடுறான். சாப்பிடுறான் சாப்பிடுறான் சாப்பிடுறான். அடாடா அடாடா, என்ன அழகா சாப்பிடுறான் பாடுறான். அட யோ, என்னையா கும்பிடுது? ஒரு புறம் ஓட்டதுக்கே உசுர கொடுக்குது ஐயா. இதாயா உண்மையிலே நன்றி உள்ள சீவன். யோ அப்படி வரா, அப்படி. அடாடா அடாடா, என்ன கேஸ் பண்றா ஐயா. குடியா டீய. எப்பா காசு எவ்வளோப்பா?
காசு எங்க போகுது? நான் கடையை சாத்திட்டு போகும்போது வாங்கிக்கிறேன்.
கடையை சாத்திட்டு போகும்போதா? யோ, நான் வீட்டுக்கு போகணும்யா.
என்னது வீட்டுக்கு போறியா?
பின்ன
<laughs> எப்படி போறேன்னு நான் பாக்குறேன்.
என்ன சொல்ற நீ? வவ்வா என்னையா வவ்வுக்குது?
இது வவ்வு. இதுக்கு முன்னாடி பண்ணிச்சே அது லவ். இனிமே தாண்டி இருக்கு உனக்கு கவ்வு.
என்னையா நீயே கபற மாதிரி சொல்லி காட்டுற?
அது என்ன பண்ணணும்னு எனக்கு தானே தெரியும். ஆமா
அத்தி வசமா சிக்கிட்ட போல இருக்கே.
என்ன இப்படி பாக்குது? என்னையா என்னையே குறுகுறுன்னு பாக்குது?
உன்னைய மட்டுமா பாக்குது? இங்க உட்கார்ந்திருக்க அவ்வளவு வரையும் மாச கணக்கா பாத்துக்கிட்டு இருக்கு.
மாச கணக்குன்னா
இந்த உட்கார்ந்திருக்கார காக்கி சட்டை இந்த ஏரியாவோட ஏட்டையா. மாமூல் வாங்க வந்தவரு உன்னை மாதிரி இறக்கப்பட்டு நாய்க்கு ஒரு புறைய வாங்கி போட்டுவிட்டு வேலை போய் ரிட்டையர் ஆகி உட்கார்ந்திருக்காரு. இன்னையோட 6 மாசம் ஆச்சு.
6 மாசமா?
இந்த உட்கார்ந்திருக்கான கட்டம் போட்ட சட்டை, இவன் இந்த ஏரியாவோட குர்க்கா. மாச காசு வாங்க வந்தேன், வாங்கிக்கிட்டு பேசாம போக வேண்டியதானே. அவன் ஒரு புறைய வாங்கி போட்டுவிட்டு 4 மாசமா இங்கேயே உட்கார்ந்திருக்கான்.
என்னையா சொல்ற?
அது மட்டுமா, அந்த 2 பேர் உட்கார்ந்திருக்கான் பாரு. ஒருத்த மொல்ல மாதிரி ஒருத்த முடிச்ச வைக்க. இவங்க ஊருக்குள்ள பல கொலைகளை பண்ணிவிட்டு நேரம் இங்க வந்து ஒரு பண்ணை வாங்கி போட்டாங்க. அன்னையில இருந்து கம்முன்னு உட்கார்ந்திருக்காங்க.
நான் ஜம்முன்னு வந்தேன், போயிருக்கிறேன்.
கம்முன்னு போயிருக்கணும்ல.
தப்புத்தியா தப்புத்தியா, இந்த பைரவருக்கு இவ்வளவு வரலாறுகள் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு. எப்பா எல்லாரும் இப்படி சாந்தமாவே இருந்தா எப்படிப்பா? ஏதாச்சும் வாய் திறந்து பேசுகல.
அப்ப நான் வரட்டாப்பா?
யோ, என்னைய கடையை திறந்து போட்டு போ.
கடையை முடிச்சுடுற. உன்னையும் நாயும் சேர்த்து 6 பேர் இருக்கல்லப்பா காவலுக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், யாரா டீ காசு அண்ணன் திங்கக்கிழமை தான் வருவாராம், சனி ஞாயிறு லீவா, பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு ஜாலியா சினிமா போறாருன்னு சொல்லியிருப்பா, மறந்துடாத.
என்ன
படம் வேற போட்டுருவாங்க, சீக்கிரம் போ.
ஏய், என்ன அந்த ரஷ்யாக்காரங்க மாதிரி நம்பிக்கையோட போற? என்ன இவங்க வேற படுத்துட்டாங்க, பழகிட்டாங்களா? ஆஹா, வருஷ கணக்குன்னு அந்த ஆள் சொன்னது இதான் போல் இருக்கே. இந்த ஆயின் பார்த்தா பேயாவலா இருக்கு. வாழ்வோ சாவோ பயந்தா முடியாது, அப்படியே பறந்துட வேண்டியதுதான். குரட்ட விடுற அளவுக்கு போயிட்டாங்களே ஐயா. வாயில்லா ஜீவன் நினைச்சு இறக்கப்பட்டது குத்தவாடா. எப்படியோப்பா தப்பிச்சண்டா சாமி. ஓசரமான இடத்துல வந்து உட்காந்தாச்சு. இனி ஒரு பயமும் இல்ல, ஒரு பயமும் இல்ல.
விமானத்துல ஏறி வெளிநாடு போனாலும் விரட்டி வந்து கிடைக்கும்ல.
அண்ணே அங்க பாருங்கண்ணே.
என்னடா உட்காந்துருக்கியா? என்னப்ப
எப்படிண்ணே உட்காரலாம்? இந்த ஊர்ல உங்க மரியாதை என்ன, பவர் என்ன? உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் வெள்ளையும் சொல்லியுமா உட்காந்துருக்கிறத பார்த்தா என் மனசுக்குள்ள ரொம்ப நெருடுதுண்ணே.
என்னது சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
நெருடுது? ஒரு 5 நிமிஷம் இவனுக்கு சைக்கிஷமா நீங்க உட்காரணும்.
டேய் அறிவு கிட்டவனே, நம்மளுக்கு இவ்வளவு வேலை இருக்கு, இதான் வேலையாடா?
வேலை கிடக்குது வேலை, நம்ம கவுருது என்ன ஆகுறது?
இப்ப நான் உட்காரணும், உட்கார்ந்தா உனக்கு சந்தோஷம்.
ஆமாண்ணே.
விடு வா. அநியாயத்துக்கு விசுவாசமா இருக்கடா அண்ணன் மேல நீ. எப்படா?
கரெக்ட்ண்ணே. இந்த தில்லாலங்கடி வேலை எங்களுக்கும் தெரியும். எங்க அண்ணன் லேசா, நீ படினே.
படிக்க தெரியாதடா.
பரமாவது பாருங்கண்ணே.
சரி.
டேய், ஒரு டீ போடு.
ஏய் அண்ணனுக்கு ஒரு 6 லிட்ஸ் போடு.
ஆகா பின்றடா.
நம்மளுக்கு கால் இல்லையா என்ன?
எவன் சொன்னா?
கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே. ஆ ஆ அப்படித்தான். ம்
டேய், டீ கேன்சல்.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்கடா. டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். டேய், என் கையில தான். அம்மா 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 அம்மாப்பா செய்யுங்கடா, செய்யுங்க. அம்மா என்ன பரமசிவம் எப்படி இருக்க? ஐயோ, நாச வாயில வச்சானே.
மவன என்ன கொழுப்புடா உனக்கு. ஏண்டா வாயில கேட்டா பார்த்தாதா அடிச்சுதான் கேட்கணுமா? இப்ப நான் அடிக்கிறேன்டா. கழுத.
அண்ணே, அவன் அந்த அடி அடிச்சுட்டு போறான், வாங்கிட்டு சும்மா நிக்கிறீங்க.
அடின்னு எவன்டா சொன்னா? எருமை வைத்தியம்டா அது.
வைத்தியமா? என்ன வைத்தியம்?
அது 3 நாளா உருளைக்கிழங்கு தின்னுட்டேன். அந்த கழுதை வாய்வா போய் முதுகுல ஏறி நின்னுக்கிருச்சு. அண்ணன் சேலத்துக்காரல மேட்டர் வந்து சொன்னேன், நல்லா குனிய வச்சு குத்து குத்து குத்தி எடுத்து விட்டு போறாரு.
அப்ப எல்லா இடத்துலயும் நீயா தான் விரும்பி அடி வாங்கிக்கிறியா?
ஏன்டா அனுபவம் இல்லாம எவனா தொட முடியுமாடா நீ?
ஏன்டா நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பையா சொல்றாங்க. இப்ப உனக்கு கழுத்துல ஏதாச்சும் வலிக்குன்னு வச்சுக்க, நேர திருச்சி போய் இறங்கி எவன்டாச்சும் வம்புலு அம்பட்டு பேரும் கழுத்துலயே மிதிக்கிறா, டப்புன்னு சரியா போகுது. இப்ப வகுத்து வலின்னு வச்சுக்க, நேர மதுரையில போய் இறங்கி மதுரையில எவன்டாச்சும் வம்புலு படுக்க போட்டு வகுத்துலயே மிதிக்கிறாங்கப்பா, அம்பிட்டு பிதுங்கி வெளியே போய் ஃபேஸ் பிரஸ் ஆயிருது. இப்ப கால் வலின்னு வச்சுக்க, திண்டுக்கல் போயிரு, உருட்டு கட்டி எடுத்து காலுக்குள்ளேயே அடிக்கிறாங்கன்னா மூட்டு வலியெல்லாம் போயிருதுடா. கோயம்புத்தூர் போனேன்னு வச்சுக்க, அவங்க எவன்டாச்சும் வம்புழுத்தினா அவங்க அடிக்கிறது பூராமே மசாஜ் பண்ற மாதிரியே இருக்கு. ஆனா டேய், திருநெல்வேலி மட்டும் போயிடாங்கப்பா, அருவாள் எடுத்து வாயில வெட்டுறாங்க. ஆனா ஒரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட, எவ்வளவு அடிச்சாலும் அப்பரு லோயரு மிடில கை வைக்க மாட்டேங்கிறாங்க. அந்த வகையில தமிழனை பாராட்டணும்ப்பா. வரட்டா, எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஏண்டா தம்பி, துபாயில இருந்து யாரோ புதுசா ஒரு பையன் வந்திருக்கானாம்ல, எங்க இருந்தானா? பஹ்ரைனா?
தெரியாது.
சார்ஜாவா?
தெரியாதுப்பா.
அபுதாபியா?
அட, நானே பிடிக்க வெளியில உட்கார்ந்துட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து கேட்க அந்த குடும்பிக்காரன் போய் கேள.
சீட்டை குடிச்சுக்க.
சீரடிங்க சுடுதுல.
சுடுதா? தள்ளி உட்காரு. ஆமா, ஏன்டா கடுப்பா பேசுற? துபாயில இருந்தனால 10 இடமும் தெரியுமேங்கிறதுக்கு சொல்ல வந்தோம்னா அதுக்கு போய் ரொம்ப ரொம்ப கோபப்படுற. கேட்கிற கேள்வி மட்டும் சொல்ற வெண்ணைகளா?
அண்ணே, அவர்தான்.
இவன் தானா?
ஆமாண்ணே.
Hello, how are you? சலாம் அலைக்கும்.
நிஜமாவே துபாயில இருந்து வந்திருப்பானோ? துபாயில ஷேக் தான் இருக்கான்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி கிராக்கும் இருக்குமோ? சலாம் அலைக்கும்.
தம்பி ஒரு நிமிஷம் இப்படி வாங்க. ஆமா, நீங்க ஏதோ துபாயில இருந்ததாக இந்த பசங்க எல்லாம் பேசிக்கிறாங்களே, துபாயில எங்க இருந்தீங்க? பெக்ரினா?
இல்ல.
சார்ஜா?
இல்ல.
அபுதாபியா? வேற எங்க இருந்தீங்க?
துபாயில.
துபாயில இருந்தது தெரியுது. துபாயில எந்த இடத்துல இருந்த பாருங்க?
துபாயில அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட ஒட்டி.
துபாயில பஸ் ஸ்டாண்டா? என்னமோ உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட சொல்ற மாதிரி சொல்ற. துபாயில பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்குன்னு கேக்குறேன்.
இந்த துபாய் பஸ் எல்லாம் வந்து நிக்கும்ல அங்க.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா? ஆமா, துபாயில இருந்து அட்ரஸ் சொல்லு. சொல்லுப்பா. சொல்லுகிறல்ல.
நம்பர் 6 விவேகானந்தர் தெரு, துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய்.
திருப்பி சொல்லு.
திருப்பியா?
அட்ரஸ் திருப்பி சொல்லு.
Dubai, Dubai main road, Dubai குறுக்கு சந்து, விவேகானந்தர் தெரு, நம்பர் 6.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன, அதான் திருப்பி சொன்ன.
ஓ, அந்த திருப்பியா? ஆஹா, பயங்கரமான ஆளா இருக்காங்க.
உதகை டீ ஸ்டார். என்ன பண்றது? டீ குடிக்கலாம் பார்த்தா 10 பைசா கிடையாது. ஊர்ல ஒரு வழியும் தெரியாது. சமாளிப்போம்.
வி.கே. ராமசாமி உயிர் பிரிந்தது. இன்று உடல் தகனம். எல்லா நடிகர்களும் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர்.
அடாடாடாடா அண்ணே, எப்படிப்பட்ட நடி என்ன! நகைச்சுவையாகவும் நடிப்பாரு, குணச்சித்திரமாகவும் நடிப்பாரு. போயிட்டாரே.
சதாம் ஹுசேனுக்கு சார்ஜ் புஷ் எச்சரிக்கை.
ஆஹா,
ஏனே புஷ்ஷுக்கும் உசேனுக்கும் என்னண்ணே தகராறு?
ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஊர்ல ஊருக்கு ஊரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல, அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன்
நினைக்கிறான் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன். அதை சொல்லு முதல்ல.
அதனால அவன் என்ன கேட்கறான்னா, ஈராக்கு கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு கேட்கறான். கூட்டி கொண்டே காட்டிட்டு போண்டேனே.
நீ காட்டு இல்ல, நீ காட்டுவ. சம்பந்தமே இல்லாத உங்க வீட்டுக்குள்ள வந்து ஜாமான் சட்டை எவ்வளவு இருக்கு, நகரம் எவ்வளவு இருக்குன்னா காட்டுவ நீ. என்ன
யோ இந்தா எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு.
அண்ணே ரெண்டு மூணு போடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, சின்ன பையலா இருக்கட்டும் பெரிய பையலா இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும். நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்? சல்லித்தனமா பேசிக்கிட்டு. இந்தாங்க எப்பா, ரெண்டு மூணா தானே போட்டுருக்க.
ஆமா ஆமா.
கொண்டா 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 கொண்டா. அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏனே பெருமாளா வந்தாப்லையா?
யார் நம்ம பெருமாளா? அவன் காலையில வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு பஸ்ல போயிட்டானப்பா.
எது பெருமாள் வந்தானா? எப்பனே சொல்லவே இல்ல. என்னன்னு நீ எந்த பெருமாள் சொல்ற?
நீ எந்த பெருமாளை கேட்கிற? நான் கோத்தகிரில வேலை பார்க்கிற குன்னூர் பெருமாளை சொல்றேன்.
முன்னூறு பெருமாள் தானே, அவனை தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னன்னே பேச்சு பேசிக்கிட்டு ரொம்ப பழக்கம் எனக்கு. என்னத்தனே கல்யாணத்தை பண்ணிவிட்டு பிள்ளை குட்டியில பத்திவிட்டு அவன் படுற பாடு.
என்னடா எவனோ ஒருத்தன் பேரை சொன்னா அவனே அவனுக்கு தெரியுங்கிறேன்.
அப்ப நீ வேற பேர சொல்லு.
ஏண்டா இந்த கறிக்கடை ராமசாமி வந்தானா?
அவன் தான் வந்துட்டானே. வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இந்த டீ கிளாஸை எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு.
எது ராமசாமி வந்தானா? என்னன்னு ஐயோ ஐயோ, ஏனே சொல்றேன் என்ன முதல்ல அவனும் பழக்கம் எனக்கு.
யார் ராணி?
எது
யார் ராணி?
ஏன என்னன்னு யாரான்னு கேக்குறாரு?
அதைத்தாண்டா நானும் கேட்கிறேன், யாரா நீ?
ஏங்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யாரா கேட்டா?
ஏய், பெருமாளை ராமசாமியை நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும்?
அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க.
டேய், நீ குடுக்கிற இம்சை தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறதுக்கு குத்து மதிப்பா சொன்னோம்டா.
நீங்க குத்து மதிப்பா பேசுறதுக்காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் விட்டு கொடுத்து பேச முடியாதுங்க. அவங்க உசுறு குசா நண்பீங்க தெரியுமா உங்களுக்கு? பேச இரு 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 இரு.
தெரியும்.
என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கப்புறம் நானா பேசி பிரயோஜனம் இல்ல. நான் இப்பயே போய் பெருமாளை ராமசாமியை கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிறேன். பெருமாளை ராமசாமி
அண்ணே, இவன் போற வேகத்தை பார்த்தா யாராவது ரெண்டு பேர்த்த உண்மையிலேயே கூட்டி வந்து இவங்க தான் பெருமாள் ராமசாமின்னு பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிச்சாலும் பறிப்பானே. பானை ஓடிடலாம்.
கிளம்புடா.
யோ, டீ காசு கொடுத்து போங்க.
அட டீ குடியா.
இத மட்டும் கோரஸா சொல்லுங்க. காசு கேட்டா மட்டும் ஆத்து மணல்ல விழுந்த கடுகு மாதிரி காணாம போறீங்க.
பழமொழி, இந்த கருமத்துக்கு தான் உன் கடைக்கு வர்றதே இல்ல. என்ன பண்ணி தொலைறது? உன் கடைக்கு டீ சாப்பிட வரணும்னா சொந்த செலவுலயே பேப்பர்ல வாங்கிட்டு வர வேண்டியதா இருக்குது. கண்ணாடி வேற எடுத்துட்டு வரலையா? சரி, நான் வீட்டுல போய் படிச்சுக்கிறேன். எல்லாரும் போயிட்டாங்க.
அடாடாடாடாடா, ஒரு டீய போட்டு தொலைங்கப்பா.
யோ, எனக்கு முதல்ல போடியா. வந்தவனுக்கெல்லாம் டீ போட்டு அப்புறம் கொண்டு போடுவேன்.
ஐயா, எப்ப பார்த்தாலும் வெடிகுண்டு கலாச்சாரம், வெட்டு குத்து கொலை கற்பழிப்பு, தரம் வெட்டு குத்து கொலை கற்பழிப்பு. இந்த நாடு எப்படிடா உருப்படும்? எப்பவாவது ஒரு நாளைக்கு நல்ல செய்தி வருதா? ஒரு டிவி பார்க்க முடியுதா? ஒரு நிம்மதியா பேப்பர் பார்க்க முடியுதாடா? களி புத்தி போச்சுடா, களி புத்தி போச்சுடா, களி புத்தி போச்சுடா. போகடா.
ஏய், என்னடா பண்ண?
படிச்ச கிழிச்ச.
ஏன் கிழிச்ச?
அதுல உள்ள விஷயம் எனக்கு பிடிக்கல.
அதுல இருக்கிற விஷயம் உனக்கு பிடிக்கல, அதனால கிழிச்சியா?
ஆமா.
இப்ப கிழிக்கிறேன் பாரு.
சட்டை கிழிச்சா?
அதுல இருக்கிற டிசைன் எனக்கு பிடிக்கல, கிழிச்ச.
என் சட்டையில உள்ள டிசைன் பிடிக்காட்டி நான் தானடா கிழிக்கணும். ஏன் சட்டைய நீ ஏன்டா கிழிச்சா?
என் பேப்பர்ல இருக்கிற நியூஸ் வந்து உனக்கு பிடிக்கலன்னா நான் தாண்டா கிழிக்கணும். நீ ஏன்டா கிழிச்ச?
என்னது ஓன் பேப்பரா?
பின்ன
ஏன்டா சட்டையும் பேப்பரும் ஒரே விளையாடா?
வேலையெல்லாம் முக்கியம் இல்லடா, கிழிக்கிறதாண்டா முக்கியம். கழுத்து பிடிக்கிற அவனை கழுத்தை திரும்பி கையில கொடுத்துருவேன். யாருக்கிட்ட முதல்ல?
இரு இரு இரு
வேணாம் விடு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு இவனை கொல்லாம விட மாட்டேன்.
அண்ணன் தம்பி மாதிரி பழகி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கியா?
பேப்பர் கிழிக்கிறான்டா அவன். வேலு வேண்டாம் விடு, தள்ளு வேலு.
அட பாவிங்களா, டேய் நில்லுங்கடா. எவன்டா என் ஜாடியை உடைச்சவன்?
தாடி அதான் விழுந்து உடஞ்சிருச்சுங்க.
நீ பேசாம இரு. இங்க பாருங்க, நான் வந்து இவர் சட்டை கிழிச்சேன், இவர் வந்து என் பேப்பர் கிழிச்சிட்டாரு. ஜாடி உடைச்சு வந்து தம்பி வேலு கேஷியர்.
கேசியரா?
ஆமா,
வேலைக்கு சொல்லியா? கேசியர் இருக்க அந்த சொல்லிட்டு இருக்கா?
இந்த இடத்துல சொல்லி ஆகணும்.
ஓங்கி இடிச்சன்னா ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால தானே வந்து விளக்கி விட்டேன்.
என்ன
அந்த அதிர்ச்சியில தானே தெரியாம விழுந்து உடஞ்சு.
யாரு சண்டை போட்டா? நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி. இன்னைக்கு கிழிச்சு விளையாட ஆசைப்பட்டா கிழிச்சு விளையாடுறான்.
அப்படியே நாங்க சண்டை போட்டாலும் நீ பொத்திக்கிட்டு போக வேண்டியதானே. நீ ஏன் குறுக்கால வந்து பாட்டுல உடைச்ச? பாவத்தாலி அடமான வச்சு கடை நடத்திக்கிட்டு இருக்கா. அவன் பாட்டுல போட்டு நொறுக்கிட்டே 10 வட்டிக்கு பணம் வாங்கி போட்டிருக்காயா பாவம். இந்த மாதிரி லுச்சா பையெல்லாம் விடாத, செவுல்ல எடுத்து காசு வாங்கு.
குறிப்பா முன்ஜாமீன் இல்லாம இந்த வேலுவை மட்டும் விட்டுறாத. வா தம்பி,
நீ வாங்க, நீ வாங்க.
அட சதிகார சண்டாளுங்களா.
நில்றா. ஏன்டா நீங்க உடைச்சு விளையாட ஏன் கடைக்காடி தான் கிடைச்சதா?
ஏன் அடிக்கிற? உன் ஜாடி என்ன 15 ரூபா 20 ரூபா காசை வாங்கிக்கையா?
என்னது 15 ரூபாயா? 1947ல வெள்ளக்காரன் எங்க தாத்தாவுக்கு பரிசா கொடுத்தது.
ஏண்டா வெள்ளக்கார சுதந்திரம் தான் கொடுப்பான், பாட்டில்மா பரிசா தர்றான்?
சட்டமாடா பேசுற?
இங்க பாரு. இரியா கொஞ்சம் இரியா. ஆமா, இப்ப முன்ஜாமீன் கொடுத்தா என்ன விடுவியா இல்லையா?
இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா?
காசு வேணுமா வேணாமாயா?
வேணும்.
அப்ப கொஞ்சம் இரு, ஒரு தெரிஞ்ச வர்றான், அவனை உங்ககிட்ட வச்சுட்டு வீட்டுல போய் காசு எடுத்து வந்துடுறேன்னா.
சரி, நீ ஓடி போயிட்ட?
கையெடு. ஓட மாட்டேயா, சத்தியமா ஓட மாட்டேன். எடியா வர்றான், எடியா. எப்பா கிணத்து கிடவு. அப்புறம் என்ன ஆளே பார்க்க முடியல.
ஏய் வேலு,
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
என்ன இங்கிட்டு போயிட்டு வர்ற?
அது இருக்கட்டும், நீ என்ன மாதிரி திரிக்கிற?
ஒண்ணு இல்ல, அண்ணன் கடைக்கு டீ குடிக்க வந்தேன். வந்த இடத்துல வகுறு கடமட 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 பாத்ரூம் போயிட்டு வந்தேன்.
ஓ, போயிட்டு வாப்பா, நான் பாத்துக்கிறேன்.
கொஞ்சம் அது வரைக்கும் என்ன பேசிக்கிட்டு இருக்க?
போயிட்டு
எப்பா இவர் நம்புறியாப்பா? செயின் வாட்ச் எல்லாம் போட்டுக்காரு, ஓகே உனக்கு?
மோதிரம் கூட போட்டுறேன்.
அவன் வாயால சொல்லட்டும், அப்புறம் நான் உன்னை விடுறேன்.
என்ன
பைத்தியகாரத்தனமா பேசிட்டு இருக்கே. இந்த மாதிரி விஷயத்துல உடனே போயிட்டு வரணுமா? அவன் என் தம்பி மாதிரியா? வேலு யாரியா? நான் வேற வேலு வேற இல்லையா? வேலு நீ உடனே போயிட்டு வா.
என்ன பேச்சு பேசுறாரு பாரு.
பைத்தியகாரத்தனமா பேசுற.
வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன்.
நீ உடனே போயிட்டு வா, முழுசா போயிட்டு வா.
பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு.
என்ன அவனோட பேசிட்டு இருக்கணும், அவ்வளவுதானே. உங்க வீட்டுல ஆடு மாடு புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்காங்களா? உன் பொண்டாட்டி நல்லா இருக்காளா? துபாயில திரும்பி வந்த உன் தம்பி நல்லா இருக்கானா? உன்னோட இப்படி பேசிட்டு இருக்கணும், அவ்வளவுதானே. யோ, அமெரிக்கா மாதிரி உன் கடையில எவனா பிளேன் விட்டானா என்ன இப்படி பாட்டில உடஞ்சு கிடக்கு?
அதுக்கு தான் உன்னை ஜாமீன்ல உட்கார வச்சுட்டு போயிருக்கான்.
என்னது இதுக்கு நான் ஜாமீனா? யோ, சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கும்.
உட்கார்றா, உட்கார், விளையாடுறீங்களா? உட்கார்றான்னா விடுறா, விளையாடுறியா?
என்னால அடிதாக முடியாதுடா. அடி வாங்குற உடம்பு இல்ல இருந்து. அதுக்காக எவனோ உடைஞ்சது நான் காசு கொடுக்க முடியாது. எவனோ உடைஞ்சது காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன தவிர காசே கொடுக்க மாட்டேன்னு நான் சொன்னேன்.
ஏன்டா உடைச்சாத?
மொத்தமா சேர்த்து எவ்வளவு ஆச்சு?
200 ரூபா கொடு.
அப்படி சொல்லு. எவனோ உடைச்சதுக்கு காசு கொடுக்க என்ன கேனைய நான் நினைச்சேன். இதுல எவ்வளவுடா இருக்கு?
300 ரூபா இருக்கு.
சிங்கண்டா, என்ன ஒரு பய ஆட்ட முடியாது.
என்னண்ணே வயசாகிட்டே போகுது, கல்யாணம் காட்சி பண்ண வேணாமா?
பண்ணி தொலைய வேண்டியதானே? அதே ஏன் கேக்குற?
எனக்கு இல்லப்பா, உனக்கு தான் கல்யாணம் காட்சி பண்ண சொல்றேன்.
என்ன சொல்றியா?
ஆ,
அட போடா, இந்த காலத்துல எந்த பொம்பளை நம்ப முடியுது? பாக்கெட்ல பணம் இருந்தா ஃபாலோ பண்றாளுங்க, பணம் இல்லைன்னா ரிவர்ஸ் ஆயிராளுங்க. கல்யாணமாவது காட்சியாகுது.
அப்ப காலம்புறா விஸ்வாமித்திர மாதிரி இருக்கிற பிளான் பண்ணிட்டியா?
விஸ்வாமித்திரர் கூட மேலகாட்ட ஸ்லிப் ஆயிட்டாரா? ஆனா இந்த குப்புசாமி எந்த பொண்ணை பார்த்தாலும் சிலிப்பு ஆகவே.
Excuse me.
S.
ஐயோ கடவுளே கடவுளே, கருப்பு முடி, வெள்ளை ரிப்பனு, சிகப்பு கவுனு, ரோசு தோலு.
இப்படி எல்லாம் வர்ணிக்கிறீங்க, ஆனா பொம்பளைகளை மட்டும் திட்டுறீங்க.
எப்ப
நீங்க டீ கடையில பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அது உங்களை திட்டல, எனக்கு பிடிக்காத பொண்ணுங்களை மட்டும் திட்டினேன். இப்படி ஒரு பிகரை பிடிக்கலன்னு எந்த மடையனாச்சும் சொல்லுவானா?
என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னென்னமோ நினைக்கிறேன், அதை எப்படி என் வாயால இப்ப சொல்ல முடியும்? ஆமா, நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
I love you.
அதேதான் அதேதான். ஏ குப்புசாமி, ஒரு செகண்ட்ல பிக்கப் ஆயிடுச்சுடா, புகுந்து விளையாடிட்டு.
குப்புசாமி யார் அந்த பையன்?
பையன் இல்ல, நான் தான், நானே தான்.
கருப்பா இருந்தாலும் கட்டி கொழுப்பு.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அதே மாதிரி உங்களை தொடவா? ஏன் ஓடி வந்து தொடவா? ஆக நல்ல மூமெண்ட்ஸ். ஆத்தடி கெடுத்த. ஏய் நிப்பாடு நிப்பாடு நிப்பாடுங்களா. ஏண்டா உங்களுக்கு அறிவு இல்ல? செத்து போனால பானையில வச்சுவிட்டு இப்படி கொட்டடிச்சு ஆடிட்டு வரீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அந்த ஆள் செத்து என்ன அப்படி சந்தோஷம்? நல்ல அமைதியா அடக்கமா ஆர்ப்பாட்டம் இல்லாம கொண்டு அடக்கம் பண்ணுங்க. எப்படி? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அப்படின்னா நீங்களும் அவங்களோட சேர்ந்து ஆடுங்க.
நானா? நீ என்ன பண்ணீங்க?
நீங்க ஆடுனா தான் I like you, இல்லைன்னா ஐ ஹேட் you two.
ஐயோ, இப்பதான் ஒர்க் அவுட் ஆனா அதுக்குள்ள பிடிக்கிறோம் உங்களுக்கு. நான் ஆடணும் அவ்வளவுதானே? அடிங்கப்பா. என்ன பார்ட்டி மகா மட்டமான கராக்கியா இருக்கு உங்களுக்கு.
ஆடு.
நானா ஆடுறேன்.